அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, லக்ஷ்மி நரசிம்மரோட 108 போற்றி பாடல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். லக்ஷ்மி நரசிம்மரை நாம் மனசார வேண்டி 108 போற்றி பாடல்களை நம்மளோட பூஜை அறையில் சனிக்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாம் சொல்லி வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும். நரசிம்மரோட பலம் நம்ம மனசளவில் நம்ம பார்க்கலாம். நம்மளோட குடும்பங்களோட கஷ்டம் எல்லாமே தீர்ந்து நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த லக்ஷ்மி நரசிம்மரோட அருள் கிடைக்கும். நாம் இப்போ எல்லாரும் சேர்ந்து லக்ஷ்மி நரசிம்மரை 108 போற்றி பாடல்கள் சொல்ல தொடங்கலாம். ஓம் திருக்கடிகை தேவா போற்றி. ஓம் திருமாமகள் கேள்வா போற்றி. ஓம் யோக நரசிங்கா போற்றி. ஓம் ஆழியங்கையா போற்றி. ஓம் அங்காரகனியே போற்றி. ஓம் அனுமனுக்கு ஆழி அளித்தாய் போற்றி. ஓம் எக்காலத்தும் எந்தாய் போற்றி. ஓம் எழில் தோள் எம்பிராமா போற்றி. ஓம் சங்கர பிரியனே போற்றி. ஓம் உலகமுண்ட வாயா போற்றி. ஓம் உவப்பில் கீர்த்தியம்மா போற்றி. ஓம் அடியவர்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் அனைத்து உலகம் உடையாய் போற்றி. ஓம் தாமரை கண்ணா போற்றி. ஓம் காமனை பயந்தாய் போற்றி. ஓம் ஊழி முதல்வா போற்றி. ஓம் ஒளிமணி வண்ணனே போற்றி. ஓம் ராவணாந்தகனே போற்றி. ஓம் இலங்கை எரித்த பிரான் போற்றி. ஓம் பெற்ற மாளியே போற்றி. ஓம் பேரில் மணாளா போற்றி. ஓம் செல்வநாரணா போற்றி. ஓம் இளங்குமாரா போற்றி. ஓம் விளக்கொளியே போற்றி. ஓம் சிந்தனை இனியாய் போற்றி. ஓம் வந்தனை ஆண்டாய் போற்றி. ஓம் எங்கள் பெருமான் போற்றி. ஓம் இமையோர் தலைவா போற்றி. ஓம் சங்கு சக்கரத்தாய் போற்றி. ஓம் மங்கை மன்னன் மணந்தாய் போற்றி. ஓம் வேதியர் வாழ்வே போற்றி. ஓம் வேங்கடத்துறைவா போற்றி. ஓம் நந்தா விளக்கே போற்றி. ஓம் நாள் தோளமுதே போற்றி. ஓம் ஆயர்தம் கொழுந்தே போற்றி. ஓம் ஆழ்வார் உயிரே போற்றி. ஓம் நாமம் ஆயிரம் உடையாய் போற்றி. ஓம் வாமதேவனுக்கு அருளியாய் போற்றி. ஓம் பக்தோசிதனே போற்றி. ஓம் மூவா முதல்வா போற்றி. ஓம் தேவாதி தேவா போற்றி. ஓம் எட்டெழுத்து இறைவா போற்றி. ஓம் எழில்ஞான சுடரே போற்றி. ஓம் வரவர முனி வாழ்வே போற்றி. ஓம் வட திருவரங்கா போற்றி. ஓம் ஏனம் முன் ஆனாய் போற்றி. ஓம் தானவம் ஆகம் கீண்டாய் போற்றி. ஓம் கஞ்சனை கடிந்தாய் போற்றி.
ஓம் நஞ்சரவில் துயின்றாய் போற்றி. ஓம் மாலே போற்றி. ஓம் மாயப்பெருமானே போற்றி. ஓம் ஆலிலை துயின்றாய் போற்றி. ஓம் அருள்மாரி புகழே போற்றி. ஓம் விண்மீது இருப்பாய் போற்றி. ஓம் மண்மீது உழல்வோய் போற்றி. ஓம் மலைமேல் நிற்பாய் போற்றி. ஓம் மாங்கடல் சேர்ப்பாய் போற்றி. ஓம் முன்னீர் வண்ணா போற்றி. ஓம் முழுவதும் கரந்துறைவாய் போற்றி. ஓம் கொற்ற புள்ளுடையாய் போற்றி. ஓம் முற்றையும் மண் அளந்தாய் போற்றி. ஓம் அனைத்துலகமுடையாய் போற்றி. ஓம் அரவிந்தலோசனா போற்றி. ஓம் மந்திர பொருளே போற்றி. ஓம் இந்திரன் கருள்வாய் போற்றி. ஓம் குரு பரம்பரை முதலே போற்றி. ஓம் விகனைசர் தொழும் தேவா போற்றி. ஓம் பின்னை மணாளா போற்றி. ஓம் என்னை ஆளும் உடைமையாய் போற்றி. ஓம் நலம் தரும் சொல்லே போற்றி. ஓம் நாரண நம்பி போற்றி. ஓம் பிரகலாத பிரியனே போற்றி. ஓம் பிறவி பிணி அறுப்பாய் போற்றி. ஓம் பேயார் கண்ட திருவே போற்றி. ஓம் ஏழு மாமுனிவர்க்கு அருளே போற்றி. ஓம் ஏமகூட விமானத்து இறைவா போற்றி. ஓம் ஆனையின் நெருஞ்சீடர் சீர்த்தாய் போற்றி. ஓம் கல்மாரி காத்தாய் போற்றி. ஓம் கச்சியூரகத்தாய் போற்றி. ஓம் வில்லியறுத்த தேவா போற்றி. ஓம் வீடனுக்கு அருளினாய் போற்றி. ஓம் இனியாய் போற்றி. ஓம் இனிய பேரினாய் போற்றி. ஓம் புனலரங்கா போற்றி. ஓம் அனல் உருவே போற்றி. ஓம் புண்ணியா போற்றி. ஓம் புராணா போற்றி. ஓம் கோவிந்தா போற்றி. ஓம் கோளரியே போற்றி. ஓம் சிந்தாமணி போற்றி. ஓம் சிறிதிரா போற்றி. ஓம் மருந்தே போற்றி. ஓம் மாமணி வண்ணா போற்றி. ஓம் பொன்மலையாய் போற்றி. ஓம் பொன்வடிவே போற்றி. ஓம் பூந்துழாய் முடியாய் போற்றி. ஓம் பாண்டவர் கண்பா போற்றி. ஓம் குடந்தை கிடந்தாய் போற்றி. ஓம் தயரதன் வாழ்வே போற்றி. ஓம் மதிகோள் விடுத்தாய் போற்றி. ஓம் மறையாய் விரிந்த விளக்கே போற்றி. ஓம் வள்ளலே போற்றி. ஓம் வரமருள்வாய் போற்றி.
ஓம் சுதாவல்லிநாதனே போற்றி. ஓம் சுந்தர தோளுடையாய் போற்றி. ஓம் பத்தராவியே போற்றி. ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி போற்றி. இப்போ நாம் லக்ஷ்மி நரசிம்மரோட 108 போற்றி பாடல்கள் சொல்லியாச்சு. நாம் லக்ஷ்மி நரசிம்மரை ஒவ்வொரு சனிக்கிழமையுமே மனசார வேண்டி நம்மோட குறைகளை எல்லாம் சொல்லி, என்னோட குறைகளை எல்லாம் தீர்ப்பாய் லக்ஷ்மி நரசிம்மரே அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டி வணங்கி வந்தோம் அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர் நமக்கு அருள் தந்து நம்மளோட குறைகளை எல்லாத்தையுமே தீர்த்து நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவார். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்குமே லக்ஷ்மி நரசிம்மரோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.